வணக்கம். வெப்துனியா செய்திகள். சசிகலாவிற்கு 63% அதிமுகவினர் எதிர்ப்பு, சர்வேயில் தகவல். ரிசர்வ் வங்கி தொடர்பில் தபால் துறை மார்ச் முதல் செயல்படும். தீபாவுடன் கைகோர்ப்பு, அதிமுகவை உடைக்கும் முயற்சியில் சைதை துரைசாமி. ஒசாமா பின்லேடனின் மகனை சர்வதேச தீவிரவாதியாக அறிவித்தது அமெரிக்கா. தோனியின் முடிவு சரியானதே, சவுரவ் கங்குலி விமர்சனம். விரிவான செய்திகள். அதிமுக பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள சசிகலாவின் தலைமைக்கு 63% அதிமுக தொண்டர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருப்பது தெரியவந்துள்ளது. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் அவரது தோழி சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் அவரை முதல்வர் இருக்கையில் அமர வைக்க அதிமுக முக்கிய அமைச்சர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் அவருக்கு கடும் எதிர்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் மக்கள் நலனுக்காக போராடும் சட்ட பஞ்சாயத்து இயக்கம் சமீபத்தில் நடத்திய ஆன்லைன் சர்வேயில் சசிகலாவுக்கு எதிராக 97% பேர் கருத்து தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ரிசர்வ் வங்கி தொடர்பில் இயங்கும் தபால் துறை வங்கிகள் வரும் மார்ச் முதல் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை ரூபாய் 362 கோடிக்கு செல்லாத ரூபாய் 500 மற்றும் 1000 நோட்டுகள் தபால் அலுவலகங்கள் மூலம் மாற்றப்பட்டுள்ளது. மேலும் ரூபாய் 2577 கோடி மதிப்பிலான செல்லாத ரூபாய் நோட்டுகள் தபால் அலுவலக கணக்குகளில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. இதனால் மார்ச் இறுதியில் தபால் துறை வங்கிகள் செயல்பாட்டுக்கு வரும். அதன் பிறகு தபால் துறை வங்கி நேரடியாக ரிசர்வ் வங்கியுடன் தொடர்பு கொண்டு பண பரிமாற்றத்தில் ஈடுபட முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சசிகலா தலைமை மீது அதிருப்தியில் இருக்கும் முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அதிமுகவை உடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது சென்னையின் மேயராக பதவியேற்றவர் சைதை துரைசாமி. சசிகலா குடும்பத்தினர் சைதை துரைசாமி போயஸ் கார்டன் வருவதற்கு தடை விதித்தனர். பொதுக்குழு கூட்டம், மூத்த தலைவர் ஆலோசனை கூட்டம், நிர்வாகிகள் கூட்டம் எதிலும் அவர் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் விரைவில் அவர் சசிகலா மீது அதிருப்தியில் இருக்கும் அதிமுக மூத்த தலைவர்களை கட்சியிலிருந்து பிரித்து விடுவார் என அதிமுக வட்டாரத்தில் பேசப்படுகிறது. ஒசாமா பின்லேடனின் மகன் Hamza பின்லேடனை சர்வதேச தீவிரவாதியாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. இப்போது தன்னுடைய 20ஆம் வயதினில் இருக்கின்ற Hamza 2015ஆம் ஆண்டு அல் கைதாவின் அதிகாரப்பூர்வ உறுப்பினராக அறிவிக்கப்பட்டார். Hamza தந்தை ஒசாமாவுக்கு பின்னால் உருவாகும் அல் கைதாவின் தலைவராக பார்க்கப்படுகிறார். இதனால் அமெரிக்கா ஒசாமா பின்லேடனின் மகனை சர்வதேச தீவிரவாதியாக அறிவித்துள்ளது.
கேப்டன் பதவியிலிருந்து தோனி விலகியிருப்பது சரியான முடிவு என்று கிரிக்கெட் முன்னாள் நட்சத்திரம் சவுரவ் கங்குலி தெரிவித்துள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள சவுரவ் கங்குலி, கேப்டன் பதவியிலிருந்து விலகியது தோனியின் சரியான முடிவு. தோனியால் வரும் 2019 உலகக்கோப்பை வரையில் சிறப்பாக விளையாட முடியும். தற்போது தோனி சிறப்பான ஆட்டக்காரராக உள்ளார். எதிர்காலம் மற்றும் இந்திய அணியின் தேவையை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்துள்ளார் என்று சவுரவ் கங்குலி தெரிவித்துள்ளார். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.